வணக்கம், நான் உங்கள் ஜெயா. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் மதர் தெரசாவோட பயோகிராஃபியை பார்க்கலாம் வாங்க. மதர் தெரசா ஒரு ரோமன் கேத்தலிக் நன். அவங்க வாழ்நாள் முழுக்க ஏழைகளுக்கும் ஆதரவற்றவங்களுக்கும் சேவை செய்யறதுக்காகவே உலகம் முழுக்கவும் வந்து அவங்க சேவையை அவங்க செஞ்சிட்ருந்தாங்க. ஆனால் பெரும்பாலான அவங்க வாழ்க்கையினால் வந்து அவங்க வந்து இந்தியாவில் இருக்கிற விட கேல்கட்டாவில் தான் ஆரம்பித்தாங்க, இருந்திருக்காங்க. அங்கே தான் அவங்க வந்து மிஷினரிஸ் ஆஃப் சேரிட்டின்றதை ஆரம்பித்து அது வந்து ஏழ்மையில் தேவைப்படுறவங்களுக்காக அவங்க வந்து ஆரம்பித்த ஒரு சேரிட்டி தான் இது. 1979 மதர் தெரசாவுக்கு நோபல் பீஸ் ப்ரைஸ், அமைதிக்கான நோபல் பரிசு வந்து கொடுக்கப்பட்டது. இது மூலமாக அவங்க வந்து சேரிட்டபிள், அதுக்கப்புறம் வந்து சுயநலமற்ற ஒரு சேவை, இதுக்கான ஒரு சிம்பிளாகவே ஆயிட்டாங்க. 2016 மதர் தெரசாவை வந்து செயின்ட் தெரசாவை கேனனைஸ் பண்ணது ரோமன் கேத்தலிக் சர்ச்சு. இவங்க வந்து பிறந்தது வந்து 1910. அவங்க பிறந்த இடம் வந்து ஸ்கோப்ஜி. இது வந்து ரிப்பப்ளிக் ஆஃப் மேசிடோனியாவோட கேபிட்டல். அவங்களோட ஆரம்ப கட்ட வாழ்க்கையை பற்றி நமக்கு அவ்வளோவா தெரியாது. ஆனால் சின்ன வயசுலேயே அவங்களுக்கு வந்து கடவுளுடைய குரல் கேட்டதுனால அவங்க வந்து நான் நன்னா ஆகணும், ஏழைங்களுக்கு சேவை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நன்னா மாறிட்டாங்க. 18 வயசு இருக்கும்போது அவங்க வந்து அயர்லாண்டில் இருந்த குரூப் ஆஃப் நன்ஸோடு சேர்றதுக்கு அனுமதி கிடச்சிது. கொஞ்சம் மாதத்துலேயே அவங்க வந்து ஒரு குரூப் சிஸ்டர்ஸ் ஆஃப் லாரிட்டான்னு அவங்களோட சேர்ந்து இந்தியாவுக்கு வரத்துக்கு அவங்களுக்கு அனுமதி கிடச்சிது. வரத்துக்கு முன்னாடி அவங்க மத சம்மந்தப்பட்ட மாதிரி அவங்க வந்து சில சத்தியெல்லாம் பண்ணிவிட்டு 1931 வந்து அவங்க வந்தாங்க. வரத்துக்கு முன்னாடி அவங்களோட பேரை வந்து அவங்களுக்கு வந்து ரொம்ப பிடிச்சமான ஒரு பேட்ரன் செயின்ட் ஆஃப் மிஷனரிஸான செயின்ட் தெரசா ஆஃப் லெசெக்ஸை வந்து மனசில் வச்சுக்கிட்டு அவங்க பேரை வந்து தெரசான்னு வச்சுக்கிட்டு அவங்க இங்கே வந்துட்டாங்க. அவங்களுக்கு மதர் தெரசான்னு பேர் கொடுத்தது மக்கள் தான். ஏன்னா வந்து அவங்க அன்னை போல் எல்லாரையுமே பார்த்துட்டதுனால. இந்தியா வந்த உடனே முதல் முதல்ல அவங்க செஞ்சது ஒரு ஆசிரியர் மாதிரி தான். அவங்களோட மத கொள்கைகளும் பரப்பிட்டு இருந்தாங்க, ஏழைங்களுக்கு பாடமும் சொல்லி கொடுத்துருந்தாங்க. அந்த நேரத்தில் தான் கேல்கட்டாவில் இருந்த ரொம்ப ஏழ்மையான நிலைமையில் இருந்த மக்களுடைய நிலைமையை பார்க்கும்போது அவங்க மனசு வந்து தாங்கவே முடியல. அப்போ தான் அவங்க வந்து ஒரு புதுசாக த மிஷினரி ஆஃப் சேரிட்டின்னு ஒரு ஆர்டர் ஆரம்பித்தாங்க. இதோட முக்கிய நோக்கம் என்னென்னா, அன்னாதரவற்று பார்க்குறதுக்கு ஆளே இல்லாத ஏழைங்களுக்கு யாராவது ஒருத்தங்க வந்து அவங்கள பார்த்துக்கிறாங்க அப்படின்ற ஒரு எண்ணத்தை கொடுக்கணும், அவங்கள நம்ம பராமரிக்கணும் அப்படின்றதுக்காக தான் ஆரம்பித்தாங்க. ஏன்னா அவங்க என்ன நினச்சாங்கன்னா, இயேசு கிறிஸ்துவோடைய போதனைகளையே அடிப்படை வந்து மற்றவங்களுக்கு சேவை செய்கிறது தான், அந்த சேவையை இந்த ஏழைங்களுக்கு நம்ம செய்யணும் அப்படின்னு நினச்சாங்க. அவங்க கல்கட்டாவில் தங்கியிருந்த போது ரெண்டு விஷயங்களை வந்து அவங்க நேரடியாக பார்த்து ரொம்ப ஒரு மன துயரத்துக்கு ஆளான விஷயங்கள் அது. ஒன்று வந்து 1943 நடந்த பெங்கால் ஃபேமின், அதாவது பெங்கால் வறட்சி. மக்களுக்கு வந்து சாப்பாடே கிடைக்க முடியாத அளவுக்கு ஒரு வறட்சி. ரெண்டாவது 1946 ஹிந்து முஸ்லீம்ஸ்க்கு நடுவில் நடந்த அந்த கலவரம். இது வந்து இந்தியாவும் பாகிஸ்தானும் பிரியறதுக்கு முன்னாடி நடந்த அந்த பயங்கரமான ஒரு கலவரம். 1948 வந்து அவங்க இந்த கான்வெண்ட்டை விட்டுட்டு ஏழை மக்களுக்கே முழு நேரமும் நான் சேவை செய்ய போகிறேன்னு சொல்லிட்டு வெளியில் வந்துட்டாங்க. அது மாத்திரம் இல்லாமல் அவங்க ஆடையை அவங்க தேர்ந்தெடுத்தது வந்து ஒரு வெள்ளை கலரில் இருக்கக்கூடிய ஒரு இந்தியன் சாரீ, அதில் ஒரு ப்ளூ கலர் பார்டர் இருக்கும். இதுக்கு என்ன காரணம்னா அவங்க வந்து பாரம்பரியமான இந்திய உடையை மதித்ததுனால இதுவே தான் அவங்க ஆடையாக எடுத்துக்கிட்டு கடைசி காலம் வரைக்கும் இந்த ஆடையை தான் அவங்க போட்டாங்க. அவங்களோட போக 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 அவங்க சேவையை பார்த்து அது மாதிரி வந்து நம்மளும் சேவை செய்யணும்னு நிறைய பேர் வந்து அவங்களோட சேர ஆரம்பித்தாங்க. ஆனால் அவங்களுக்கு ரொம்ப பணம் ரொம்ப கம்மியாக தான் இருந்தது. ஏன்னா அவங்களுக்குன்னு பணம்லாம் இல்லை, சாப்பாடு கூட ரொம்ப கம்மியாக தான் இருந்தது. பல நேரங்களில் வந்து அவங்க பார்த்துக்கிட்டு இருந்தால் அனாதரவாக இருந்த அந்த மக்களுக்கு வந்து உணவு கொடுக்கறதுக்காக அவங்க கிட்டத்தட்ட பிச்சை எடுக்கிற மாதிரி கூட போய் நிறைய பேர் கேட்டிருக்காங்க. ஆனால் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க இந்த ஏழைங்களுக்கு செய்கிற சேவை வந்து எல்லாருடைய கவனத்துக்கும் போச்சு. நிறைய பேர் பாராட்டினாங்க. முக்கியமாக அந்த இடத்துல இருந்து இந்த லோக்கல் கம்யூனிட்டியும் இந்தியன் பாலிட்டிஷியன்ஸும் வந்து அவங்க சேவையை பார்த்து அவங்களுக்கு ஆதரவும் கொடுக்க ஆரம்பித்தாங்க. அதன் மூலமாக 1952 அவங்க முதல் முதல்ல ஒரு ஹோம் ஆரம்பித்தாங்க, அதாவது ஒரு இல்லம் ஆரம்பித்தாங்க. அது யாருக்குன்னா மரணம் அடைகிற அந்த நிலைமையில் இருக்கிறவங்களுக்கு, அவங்களுக்கு ஆதரவே இல்லாமல் அவங்கள பார்த்துக்கிறதுக்கு யாருமே இல்லாமல் இருக்கக்கூடிய மரண தருவாயில் இருக்கக்கூடிய அந்த ஏழை மக்களுக்கு. இதுக்கு முக்கிய காரணம் அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இறக்கும் போது அவங்க மரியாதையாக இறக்கணும், நம்மளை பார்த்துக்கிறதுக்கு ஒரு ஆள் இருக்காங்கன்ற ஒரு எண்ணத்தோடு இறக்கணும்னு தான் பெரும்பாலான நேரத்தை அவங்க இந்த மாதிரி மக்களோட தான் அவங்க செலவு பண்ணியிருந்தாங்க. இதுக்கு ரெண்டு வகையான கிரிட்டிசிசம் இருந்தது. சில பேர் என்ன சொன்னாங்கன்னா, அந்த இடத்துல தேவையான மருத்துவ வசதியும் இல்லை, ரெண்டாவது வந்து அவங்களுக்கு கொடுக்கறதுக்கு வந்து பெயின் கில்லர்ஸ், அதாவது வலி நிவாரண மருந்துகள் கூட அவங்கக்கிட்ட இல்லைன்னு. ஆனால் நிறைய பேர் என்ன சொன்னாங்கன்னா, இல்லை, இறக்கும் போது இந்த மக்கள் வந்து சந்தோஷமாக இறப்பாங்க, நம்மையும் பார்த்துக்கிறதுக்கு ஒரு ஆள் இருக்காங்க, நம்ம மேலே அக்கறையோடு இருக்கிறதுக்கு ஒரு ஆள் இருக்காங்கன்ற அந்த மன திருப்தியை மன நிறைவை அவங்களுக்கு கொடுக்குறாங்களே, அதுதான் வந்து மருந்தை விட கூட பெரிய சேவை. ஏன்னா வந்து அவங்களுக்கு வசதி இல்லை, ஆனால் அவங்க வந்து அன்பையும் சேவையும் அவங்க கொடுத்துட்ருந்தாங்க. இவங்க செய்கிற வேலை வந்து உலகம் முழுக்க பரவச்சு 2013க்குள்ளே அவங்க 700 மிஷினரிஸை வந்து 130 நாடுகளை ஆரம்பித்தாங்க. இப்போ என்ன பண்ணாங்கன்னா, அனாதைங்களுக்கு, அப்புறம் வந்து ரொம்ப நோயோட கடைசி தருவாயில் இருக்கக்கூடியவங்களுக்கு, குணமே அடையாத நோய்களுக்கான ஒரு ஹாஸ்பிட்டல், இந்த மாதிரிலாம் கூட அவங்க ஆரம்பிச்சிட்டாங்க. மதர் தெரசாவோட முக்கியமான விஷயமே என்னென்னா, அவங்க வந்து கேத்தலிக்காக இருந்தாலும் மற்ற மதத்தை சேர்ந்தவங்கள அவங்க வந்து மதமாற்றம் செய்யலை.
இறந்துட்ட அப்புறம் அவங்கவுங்க மதத்துக்கு ஏற்ற மாதிரியே அவங்களுக்கு வந்து இறுதி சடங்கையும் அவங்க செஞ்சாங்க. ஆனால் அவங்க வந்து கேத்தலிக்காக ரொம்ப வந்து அதில் நம்பிக்கையாகவும் ஸ்ட்ராங்காகவும் இருந்தாங்க. அவங்க வந்து அபார்ஷனை பற்றி, டெத் பெனால்ட்டியை பற்றி, டிவோர்ஸை பற்றி சொன்னதெல்லாம் வந்து சில பேர்களுடைய எதிர்ப்பையும் வந்து அவங்களுக்கு வாங்கி கொடுத்தது. ஆனால் அவங்களுக்கும் அவங்களோட ஃபேத்து, அவங்க ரிலிஜனில் ரொம்ப நம்பிக்கை இருந்தது. சில சமயத்தில் சொல்லியிருக்காங்க, எனக்கு கடவுளுடைய அருகாமையே எனக்கு தெரியாமல் இருக்குது அப்படின்னு. ஆனால் அவங்க வந்து தீவிர கடவுள் பக்தியாகவும் கேத்தலிக்காகவும் தான் இருந்தாங்க. இந்த மிஷினரி ஆஃப் சேரிட்டிஸ் வந்து உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா நாடுகளுக்கும் அதோட கிளைகளை ஆரம்பிச்சது. வளர்ந்த நாடுகளில் கூட அவங்க இருந்தாங்க. ஏன்னா அங்கேயும் வந்து வீடு இல்லாதவங்க, எய்ட்ஸ் நோயால் பாதிக்கப்பட்டவங்களாம் இருந்ததுனால அவங்களுக்கு சேவை செய்யறதுக்காக அங்கெல்லாம் கூட ஆரம்பித்தாங்க. 1965 அவங்க ஒரு இன்டர்நேஷ்னலி ரிலீஜியஸ் ஃபேமிலியாக 6வது போப்பாலால் அங்கீகரிக்கப்பட்டாங்க. 1960 மதர் தெரசாவுடைய வாழ்க்கையை பற்றி நிறையா பேருக்கு தெரிஞ்சது. அதுக்கு முக்கிய காரணம் வந்து மேல்கம் அக்ரிஜ்ன்றவர் அவங்கள பற்றி ஒரு புத்தகத்தை எழுதி ஒரு டாக்குமெண்ட்ரியும் வந்து ப்ரொடியூஸ் பண்ணார். அந்த டாக்குமெண்ட்ரியோட பேர் சம்திங் பியூட்டிஃபுல் ஃபார் காடுன்னு. 1979 அவங்களுக்கு நோபல் பீஸ் ப்ரைஸ், அவங்க வந்து இந்த ஏழைகளுக்காக அவங்க செஞ்ச அந்த சேவை, இயலாதவங்களுக்கு, முடியாதவங்களுக்கு, இல்லாதவங்களுக்காக அவங்க வந்து பண்ண அந்த இதெல்லாம் வந்து கிட்டத்தட்ட வந்து அதுவும் வந்து ஏன்னா ஏழ்மை, அதுக்கப்புறம் இயலாமை, முடியாமை, இதெல்லாம் கூட அமைதியை குலைக்கக்கூடிய சில விஷயங்கள். அப்போ அவங்களுக்கு செய்யும் போது நம்ம வந்து உலகத்தில் அமைதியை பரப்புகிறோம் அப்படின்றதுக்காக அவங்களுக்கு கொடுக்கப்பட்டது. அந்த ஃபங்க்ஷனுக்கு கூட அவங்க போகல. ஆனால் இந்த மாதிரி வந்து இந்த நோபல் பீஸ் ப்ரைஸ்க்கு வந்து 192,000 பவுண்ட்ஸ் வந்து கொடுப்பாங்க. அந்த பணத்தை அவங்க ஏழைங்களுக்கு கொடுக்க சொல்லிட்டாங்க. அதே சமயத்தில் அவங்களோட கடைசி காலத்தில் அவங்க வந்து இந்த வெஸ்ட்டில் இருக்கக்கூடிய வளர்ந்த நாடுகள்லேயும் வந்து அவங்க நிறைய சேவையை செஞ்சாங்க. ஏன்னா அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இந்த இடம்லாம் வந்து பொருளாதாரத்தில் பண விஷயத்தில் ரொம்ப பணக்காரங்களா எல்லோரும் இருக்காங்க, ஆனால் ஸ்பிரிச்சுவலாக அவங்க எல்லாம் ஏழையாக இருக்காங்க அப்படின்னு வந்து அந்த இடத்துல எங்கள் சேவை தேவை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க செஞ்சிட்ருந்தாங்க. ஒருத்தர் வந்து ஒரு வாட்டி வந்து கேட்டார், உலகத்தில் அமைதி எப்படி பரப்புவீங்கன்னு கேட்டதுக்கு அவங்க வெறும் சிரிச்சுக்கிட்டே சொன்னாங்களாம், வீட்டுக்கு போய் உங்கள் குடும்பத்து மேலே இருக்கிறவங்க மேலே நீங்கள் அன்பு செலுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு. அவங்களுடைய வாழ்நாளில் கடைசி 2 டிகேட்ஸ், அதாவது ஒரு கடைசி 20 வருஷம் பார்த்திங்கன்னா அவங்களுக்கு நிறைய உடல் உபாதைகள் வந்தது. ஆனால் அது கூட அவங்க வந்து ஏழைங்களுக்கும் தேவைப்படுறவங்களுக்கும் சேவை செய்யறதை நிறுத்த முடியல. அவங்க கடைசி நோய் வந்து படுக்கிற வரைக்கும் உலகம் முழுக்க இருக்கக்கூடிய அந்த மிஷினரிஸ் ஆஃப் சேரிட்டியோட கிளைகளுக்கு போய் சேவை செஞ்சுக்கிட்டே இருந்தாங்க. அவங்களுடைய கடைசி காலத்தில் வந்து அவங்க பிரின்சஸ் டயனாவை நியூயார்க்கில் பிராங்க்ஸுன்ற இடத்துல வந்து சந்தித்தாங்க. இதில் வந்து நம்ம என்ன விஷயம் வந்து பார்க்கணுன்னா, பிரின்ஸ் டயனாவும் சரி மதர் தெரசாவும் சரி ஒரு வார இடைவெளியிலேயே, அந்த ஒரு வாரத்துக்குள்ளேயே ரெண்டு பேருமே இறந்தது தான் மனசை தொடக்கூடிய ஒரு விஷயம். அவங்களுடைய இறப்புக்கு அப்புறம் வேட்டிகன் சிட்டியில் அவங்களுக்கு பியூட்டிஃபிகேஷன்ற ப்ராசஸ் ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா அதை செஞ்சால் தான் அடுத்தது கேனனைசேஷன், அப்புறம் செயின்ட்ஹுட், அதாவது அவங்கள ஒரு செயின்ட்டாக வந்து நம்ம வந்து அங்கீகரிக்கிற மாதிரி. அப்புறம் மதர் தெரசாவை அக்டோபர் 2003 இரண்டாம் போப் ஜான் பால் வந்து பியூட்டிஃபை பண்ணி அவங்கள வந்து செயின்ட் மதர் தெரசாவாக எல்லாரும் அங்கீகரிச்சுக்கிட்டாங்க. இன்றைக்கும் அவங்க எல்லார் மனசுலையும் இருக்காங்க, மதர் தெரசாவாக இருக்காங்க, அன்னையாக இருக்காங்க. உலகம் முழுக்க இருக்கிறவங்க வந்து அவங்க செஞ்ச பணியால் இன்னமும் வந்து அந்த பலனை வந்து அனுபவிக்கிற மாதிரி அவ்வளோ மிஷினரிஸ் இருக்குது. அந்த மிஷினரிஸை அவங்களுக்கு அடுத்து இருந்த நன்ஸ் எல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. உங்களுக்கு எதாவது சொல்லணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸில் எழுதுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடு ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.